ஒன்று கொரிந்தியர் மூன்று ஒன்பது, நாங்கள் தேவனுக்கு உடன் வேலையாட்களாய் இருக்கிறோம். நாங்கள் தேவனுக்கு உடன் வேலையாட்களாய் இருக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவர் வேலை செய்கிறார், நாங்கள் அவரோடு கூட சேர்ந்து வேலை செய்கிறோம். அல்லது நாங்கள் வேலை செய்கிறோம், கர்த்தர் எங்களோடு கூட சேர்ந்து வேலை செய்கிறார். இப்போ ஒரு நவீனமான ஒரு உபதேசம் வந்திருக்கிறது. அது ரொம்ப மேலான உபதேசம் என்று சொல்கிறார்கள். அந்த உபதேசத்தினுடைய ஒரு பகுதி, கர்த்தர் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார், நாமும் இளைப்பாற வேண்டும். அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? ஏழாவது நாள், ஆறு நாள் தான் அவர் கிரியை செய்தார். ஆறு நாள்ல அவர் எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார். அதுக்கப்புறம் அவர் கிரியை செய்யலை, இளைப்பாறிக் கொண்டே இருந்தார். இப்படி ஒரு கருத்து போதனை சிலர் செய்கிறார்கள். அதுக்கப்புறம் மனுக்குலத்துக்கு பாவத்தால பாதிப்பு ஏற்பட்ட போது அவர் மனிதனாய் இறங்கி வந்து சிலுவையில சில காரியங்களை செய்தார். அதுக்கப்புறம் மறுபடியும் அவர் இளைப்பாறி கொண்டு ரெண்டே ரெண்டு முறை தான் அவர் கிரியை செய்தார். ஆறு நாட்கள் சிருஷ்டிப்பிலே கிரியை செய்தார், சிலுவையிலே கிரியை செய்தார். மீதி காலமெல்லாம் அவர் இளைப்பாறி கொண்டே இருக்கிறார். நாமும் இளைப்பாற வேண்டும். கர்த்தர் எல்லாவற்றையும் நமக்காக செய்து முடிப்பார். நம்முடைய கிரியைகளெல்லாம் நமக்காக அவர் செய்வார். நீங்க சும்மா இருந்தா போதும், அவர் யுத்தம் பண்ணுவார். நீங்க மௌனமா இருந்தா போதும், அவர் பேசுவார். நீங்க அமர்ந்திருந்தா போதும், அவர் கிரியை செய்வார். நீங்கள் இளைப்பாருங்கள். ஆனா இல்ல, ஆண்டவர் இரவு தூங்குவதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. அவர் கிரியை செய் இரவும் பகலும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கார். இது ஒரு சிலருடைய கருத்து. ஆனா ரெண்டையுமே நம்ம வைத்து பார்க்கணும், ரெண்டையுமே பொருத்தி பார்க்கணும். அவர் இளைப்பாறுதல் என்பது அவருடைய அவர் வெளிப்புறமாக வேலை செய்கிறார், உள்புறமாக இளைப்பாறுகிறார். என் சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன் என்றார். உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னார். எபிரேயர்ல ப மூணு பதினொன்னுல என்னுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பது தேவனுடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகினால அப்படி என்றால் என்ன? இளைப்பாறணுமா, வேலை செய்யணுமா, கிரியை செய்யணுமா, செயல்படணுமா? தேவன் வேலை செய்யும் போது நாமும் வேலை செய்யணும். தேவன் வேலை செய்யாத போது நாம் வேலை செய்யக்கூடாது. காத்திருக்கணும். காத்திருக்கிறதுனா அதான் உடன் வேலையாட்களாய் இருக்கிறோம். சங்கீதத்தில் வாசிக்கிறோம், அவர்கள் கர்த்தருடைய கிரியைகளை கவனிக்கவில்லை, ஆகவே கர்த்தர் அவர்களை இடித்து போட்டார். கர்த்தருடைய கிரியைகளை நம்ம கவனிக்கணும். கர்த்தர் கிரியை செய்யும் போது நாமும் சேர்ந்து கிரியை செய்யணும்.
ஆகவே ஆண்டவர் கிரியை செய்யும் போது அவரோடு கூட சேர்ந்து கிரியை செய்யணும். அதுதான் சரியான செயல்பாடு. ஆண்டவர் கிரியை செய்யாத போது, நமக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கர்த்தர் கிரியை செய்யாத போது நாம் அமைதியாக இருக்கணும், காத்திருக்கணும், இளைப்பாறணும். ஆனால் வெளியில் எவ்வளவு செயல்பட்டாலும் உள்ளுக்குள்ளே இளைப்பாறுதல் இருக்கணும். நீங்கள் சும்மா இருங்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்பது, சும்மா இருப்பது என்பது அதனுடைய சரியான அர்த்தம் ஹோல்ட் your piece. உங்கள் சமாதானத்தை காத்து கொண்டிருங்கள். அவங்க சும்மா இருக்கலை. சும்மா இருப்பது என்றால் நீங்கள் யுத்தம் பண்ண வேண்டியதில்லைன்னு தான் அர்த்தம். மற்றதெல்லாம் செஞ்சாங்க. உன்னுடைய கையை நீட்டு, உன்னுடைய கோலை நீட்டு, சிவந்த சமுத்திரத்தை பிரிக்கும்படி உன் கோலை நீட்டுன்னு ஆண்டவர் சொன்னார். கோலை நீட்டினான், சிவந்த சமுத்திரம் ரெண்டாக பிரிந்தது. இல்லை ஆண்டவரே, நீங்கள் தானே சும்மா இருக்க சொன்னீங்க, நான் கோலை நீட்ட மாட்டேன்னு நாம சொல்லலை. எல்லாரையும் புறப்பட்டு போக சொல்லு, சமுத்திரம் பிரிந்து உண்டான பாதையில் போக சொல்லு, ஜனங்களை ப அதில் போக சொல்லுன்னு சொன்னார். இல்லை ஆண்டவரே, நீங்கள் தானே சும்மா இருக்க சொன்னீங்க, நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன்னு அவன் சொல்லலை. ஜனங்களும் நீங்கள் தானே சும்மா இருக்க சொல்லிங்க, நாங்களாம் போக மாட்டோம், இங்கேயே உட்காந்துருப்பேன்னு சொல்ல போனாங்க. பிரயாணப்பட்டு போனாங்க. இரவெல்லாம் பயணம் செய்தார்கள். அந்த இடத்துல சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்றால் நீங்கள் யுத்தம் பண்ண வேண்டியதில்லை, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் தான் அர்த்தம். அதனால் இந்த ரெண்டுக்கும் நடுவில் ஒரு சமநிலை நமக்கு தேவை. செயல்படுவது, இளைப்பாறுவது. நம்முடைய சரீரத்துக்கும் மனதுக்கும் நிச்சயமாய் ஓய்வு தேவை. இரவிலே நாம் தூங்குகிறோம், ஓய்வு எடுக்கிறோம். வாரத்திலே ஒரு நாள் ஓய்வு எடுக்கிறோம். நமக்கு லைட் மூமெண்ட்ஸ் தேவைப்படுகிறது, பொழுதுபோக்குகள் கொஞ்சம் தேவைப்படுகிறது, நண்பர்களோடு குடும்பத்தோடு செலவு பண்ணுவது தேவைப்படுகிறது, சுற்றுப்பயணங்கள் நமக்கு இயற்கை காட்சிகளை போய் பார்ப்பது, இவைகளெல்லாம் நமக்கு கொஞ்சம் தேவைப்படுகிறது. இதெல்லாம் இளைப்பாறுதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஒரேடியாக இளைப்பாறிக்கிட்டேயும் இருக்கக்கூடாது. ஒரேடியாக ஒர்க்கஹாலிக்குன்னு சொல்லுவாங்க, வேலை பூதம் அப்படின்னு அதுக்கு ஒரு தமிழ் பதம். நான் வேலை அடிமை, வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும், வேலைக்கு அடிமையாகவும் இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் ஒரு விதமான சோம்பல், ஒரு விதமான சோம்பலை நாம் இளைப்பாறுதல் என்று நினைத்து கொண்டும் இருக்கக்கூடாது. ரெண்டுக்கும் நடுவில் ஒரு சமநிலை தேவை. கர்த்தர் கிரியை செய்யும்போது நம்ம நம்முடைய சம் நாம் சம்பந்தப்பட்ட பகுதிகளில் கர்த்தர் கிரியை செய்யும்போது அவரோடு கூட சேர்ந்து நாமும் கிரியை செய்யணும். கர்த்தர் கிரியை செய்யாத போது நாம் பொறுமையோடு அமர்ந்திருக்கணும். எதை செய்யக்கூடாதோ அதை செய்யாமல் இருக்கணும். அது ஒரு இளைப்பாறுதல். ஆண்டவர் யுத்தம் பண்ணாதன்னு சொன்னார். சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் யுத்தம் பண்ணுவார்னா யுத்தம் பண்றதுக்கு படை வருது, ஆயுதங்களோடு வருது. நீங்க யுத்தம் பண்ண வேண்டாம், அவர் யுத்தம் பண்ணுவார். நீங்க அவர் சொல்றதை செஞ்சா போதும். கோலை நீட்டு, கோலை நீட்டுங்க. பேசு, பேசணும். நடந்து போ, நடந்து போகணும், அவ்வளோதான். மீதி அவர் பார்த்துக்கிடுவார். இதுவும் ஆண்டவரும் சேர்ந்து வேலை செய்வது தான். அதனால ஆண்டவர் சொன்னார், ரொம்ப அழகா மார்க்கினுடைய புஸ்தகத்துல கடைசியில சொல்லப்பட்டிருக்கிறது, மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. பதினாறு இருபது மார்க்கு, அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியையை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார். அவர்கள் புறப்பட்டு போய் பிரசங்கம் பண்ணினார்கள், கர்த்தர் அவர்களுடனே கூட கிரியையை நடப்பித்து. நாம் புறப்பட்டு போய் பிரசங்கம் பண்ணும்போது கர்த்தர் நம்மோடு கூட கிரியை நடப்பிக்கிறார். கர்த்தர் நம்ம கூட எப்போதெல்லாம் கிரியை நடப்பிப்பாரோ, எந்த வேலையிலெல்லாம் கர்த்தரும் சேர்ந்து வேலை செய்வாரோ அந்த வேலையை நம்ம செய்யணும். ஆகினால நாம் ஆண்டவரோடு கூட சேர்ந்து வேலை செய்வோம். கர்த்தர் நம்மோடு கூட சேர்ந்து வேலை செய்கிறார். அவருடைய இளைப்பாறுதலை நமக்கு கட்டளையிடுகிறார். நம்முடைய உள்ளான மனித நிலையில இளைப்பாறுதலை கட்டளையிடுகிறார். ஆகவே இளைப்பாறுதலுக்கும் செயல்படுவதற்கும் நடுவிலே ஒரு சரியான சமநிலையோடு வாழ ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.